யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகராஜா கமலாதேவி அவர்கள் 21-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சரவணமுத்து அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான செல்லப்பா பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், நாகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், சுகிந்தன், ஜெயந்தன், ராகுலன், அருந்ததி, கஜேந்திரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், நிலானி, பிரமிளா, கிருபாகரன், அனுஷியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான பத்மநாதன், ராசமலர், மகாதேவன் மற்றும் துரைசாமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான உமாதேவி, தியாகராஜா மற்றும் சிதம்பரேஸ்வரி, கமலநாதன், தங்கராஜா, கனகாம்பிகை, சிவானந்தன், காலம் சென்ற வைத்தியநாதன், சாந்தநாயகி ஆகியோரது அன்பு மைத்துனியும், தானியா, பூமிகா, சௌமியா, சிந்துஜன், சஜன், சுவேதா, கௌத்தமன், சபேஷன், அபிலாஷன், மிருஷன், நிருக்‌ஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் 27-4-2024 சனிக்கிழமை அன்று முற்பகல் 10 மணி முதல் பிற்பகல் 6 மணி வரை பொருளை ஜெயரட்ன மலர்ச்சாலையில் பார்வைக்காக வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் 10 மணி அளவில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பின்னர் நண்பகல் 12 மணி அளவில் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் நாகராஜா 947753480339.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.